எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி கெட்டது பண்ணா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டது பண்ணா பிரச்சனை வரும், இப்போ நல்லது பண்ணா ரொம்ப பிரச்சனை வரும். ஸோ அதை நான் கண் கூட நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என்ன இப்போ எப்படி இருக்குன்னா, லைஃப் எப்படி இருக்குன்னா, பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றவனுக்கே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ஒரு எப்படி என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாருமே ஓடிட்டு இருப்போம், என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நினைச்சு பண்ணிட்டு இருப்போம். பட் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அது வந்து என்கரேஜ் பண்றதுனா கூட பரவாயில்ல, அதாவது இறக்கி விடுறதுக்குன்னே நிறைய பேர் நம்ம லைஃப்ல வந்து எப்பயுமே கூட இருப்பாங்க. பட் அது என்ன ஏன் அப்படின்னு தெரியாது. ஸோ என்ன அது திடீர்னு ஒரு பூமா திடீர்னு வருவாங்க. இவ்வளவு நாளா நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்பெல்லாம் வராம திடீர்னு ஒரு நாள் ஒரு டீம் யாரோ என்ன திடீர் திடீர்னு வருவாங்க. பட் அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு இவ்வளவு பேர் நிறைய விஷயங்கள் நற்பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்பவும் ஹாப்பியா இருக்கு. இருக்கிறதுலே இப்ப இருக்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மையா இருக்கிற ரெண்டே சக்தி, ஒன்று கடவுள் சக்தி, ஒன்று மக்கள் சக்தி. ரெண்டுமே தான் வந்து கடைசி வரைக்கும் உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் பாக்குற விஷயம். அப்படியே மக்கள் சக்திக்கு அந்த மக்களுங்கிற பேரை வச்சு மக்கள் நற்பணி விருதுகள் நீங்க பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. ஏன்னா நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்க நிக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட மக்கள் பேர்ல இந்த விழா நடத்துன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து எப்படி சொல்றது, நிறைய எங்க போனாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா அப்படின்னா தான் உள்ள போய் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆயிட்டு இருக்க இந்த டைம்ல இப்ப இவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு சூப்பரா சந்தோஷமா எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒரு விருது வழங்கும் விழாக்கு வந்து நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Vishnu sir, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு 3 நாளா நிறைய ஃபோன் கால்லாம் வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆள் ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் அடிச்சுட்டு என்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு, பாத்தியா தம்பி, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒழுங்கா வந்து ஒரு ஈஸியாரில் ஒரு வீடு வாங்கிடு, நல்லா சம்பாதிக்கிற, உனக்கு வாய்ப்பெல்லாம் வருது, அப்படியே ஒரு நல்ல லக்ஸரி கார் வாங்கிட்டு நீ ஜாலியாக சந்தோஷமா இருந்துட்டு, யாராவது கேட்டிருப்பாங்களா சூப்பர்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஃபயர் விட்டுருப்பாங்க. நீ அன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டு போனேன், அண்ணா கார் அப்புறம் வாங்கிக்கலானே, நம்ம ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கலானே, இந்த பக்கம் வீட்டுக்கு பதிலாக ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டலானே அப்படின்னு தான் நான் சொன்னேன். கட் பண்ணா அவர் வந்து இப்படி சொன்னாரு, பாத்தியா தம்பி, அதான் பார்த்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கப்பா அப்படின்னாரு. அப்புறம் நான் ஒரு 2 மணி நேரம் யோசிக்கிறேன், நம்ம என்ன தப்பு பண்ணோமா, என்ன பண்றோம், ஏது பண்றோம், நல்லது தானே பண்றோம், அதுல என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு மைண்ட் ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த காரு வாங்கியிருந்தாலோ இந்த வீடு கட்டியிருந்தாலோ நான் மட்டும் தான் சந்தோஷமா இருந்திருப்பேன். நல்லதோ கெட்டதோ நான் பண்ண விஷயத்தினால இவ்வளவு பேர் வந்து சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கும் போது அதை தாண்டி ஒரு விஷயம் ஒண்ணுமே கிடையாதுன்றது என்னுடைய வார்த்தை.
ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய கவிஞர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, நீ நல்லவன்னு மக்களுக்கு எல்லாரும் தெரியும், இருக்கிறதுலே ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா நீ நல்லவனா இருக்கிறது கிடையாது, நீ நல்லவனா இருந்து ஒருத்தவங்க நம்பலனா நீ நல்லவன் நல்லவன் ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறது தான் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு வந்து நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன். காரணம் என்னன்னா மக்கள் எல்லாருமே எனக்கு நேத்தி தான் தெரிஞ்சது மக்கள் என்ன எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்க, மக்கள் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன வேணா எடுத்துட்டு போயிடலாம், மக்களோட அன்பை மட்டும் தயவு செய்து கடைசி வரைக்கும் எடுக்க முடியாதுங்கிறதுக்கு நான் நேத்தில நிறைய சான்று பார்த்துட்டு இருக்கேன். நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம், நமக்காக இருக்கவங்களுக்கு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you so much. இப்படி அற்புதமான வாய்ப்பு கொடுத்து நீங்க கூப்பிட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.